போன வருஷமே உங்களுக்கு எனக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க, ஆனால் அஷ்டமச்சனி முடிஞ்ச மாதிரியே தெரியலங்க அப்படின்னு கூட நிறைய பேருக்கு இப்போது எண்ணங்கள் இருக்குது. ஏன்னா அஷ்டமச்சனி முடிஞ்ச ஒரு பத்து நாள்லேயே இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா. அஷ்டமச்சனியில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு கடுமையான துன்பத்தை அனுபவிச்சிங்க இல்லையா? அந்த துன்பங்களிலிருந்து குடும்பத்தில் யாராவது நெருங்கிய உறவினரை இழந்தவர்கள், இந்த உயிரிழப்புகளை தவிர்த்து வேற பண இழப்புகள், குடும்ப உறவுகள் இழப்புகள், நட்பு இழப்புகள், இந்த மாதிரி மானம் மரியாதைலாம் போச்சு. இவங்க எல்லாத்துக்கும் படிக்க முடியாத தன்மையிலிருந்து வந்த பள்ளி மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள், கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஜீவன அமைப்புகள், வியாபாரம், தொழில், இதிலெல்லாம் இருந்து வந்த கஷ்டம். ஆலயம் செல்வீர் வாசகர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக. நம்ம தமிழ் புத்தாண்டை விட கலாச்சாரத்தின் அடிப்படையில் நம்ம தமிழர்களாக இருந்தாலும் கூட ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஆங்கில புத்தாண்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக எல்லோருக்குமே இருக்கும். இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா அப்படின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஆக பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தவங்க கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அப்படின்றதுலையும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். அப்போ பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் என்ன என்ன அமைப்புகளில் எந்தெந்த ராசிக்காரர்கள் நன்றாக இருப்பார்கள், சாதகமற்ற தன்மைகள் யாராவது ஏதாவது என்ன அமைப்புலையாவது வந்துருமா அப்படிங்கிறதை இப்போது பார்க்கலாம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த விதமான முக்கியமான கிரக பெயர்ச்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த எடுப்பில் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சனி பெயர்ச்சி தான். சனி பகவான் இந்த தடவை வந்து பெயர்ச்சி அமைப்புகளில் இல்லை. அதாவது மீனம் என்கின்ற காலபுருஷனுடைய பனிரெண்டாவது வீடான மீனத்திலேயே அவர் சனி பகவான் இந்த வருடம் முழுக்க நிலை கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவின் இயக்கம் அதிசாரம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பில் ரெண்டு விதமாக இருக்கும். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்தே அவருக்கு வந்து அந்த கடகத்திற்கு உச்சனாக மாறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் வந்து மிதுனத்தில் இருப்பார். அதற்கு பிறகு கடகத்திற்கு மாறுகிறார். மறுபடியும் ஒரு மூணு மாதத்திலேயே நவம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியை வாக்கில் அப்படியே சிம்மத்துக்கு வந்துடுறாரு. அப்போ குருவினுடைய இயக்கமானது கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் மிதுனத்திற்கும் மூன்று ராசிகளில் அப்படியே மாறி மாறி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு முழுவதுமாக இருக்கிறது. ராகுகேது பெயர்ச்சி கடைசியில் நடக்குது. அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியோ ஆறாம் தேதியோ ராகுகேது பெயர்ச்சிகள் இருக்கும். அப்போ அந்த ராகுகேது பெயர்ச்சி இந்த ஆங்கில புத்தாண்டு முழுக்க ராகுவும் சனியும் ஒரே இடத்தில் இருப்பதால் இவர்களுடைய பாதிப்புகள் நிலைத்தன்மையாக இருக்கும். ஆனால் குருப்பெயர்ச்சி அதிசார குருப்பெயர்ச்சின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஒரு அதிசார guru peyarchi நடந்தது இல்லையா? அதே மாதிரி சாதாரண ரெகுலர் guru peyarchi ஜூன் மாதம் இரண்டாம் தேதியும் அதனை அடுத்த மூன்று மாதங்களிலேயே அக்டோபர் இறுதி அல்லது நவம்பர் முதல் வாரத்தில் அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக சிம்மத்திற்கு, அதாவது கடகத்திற்கு அடுத்த வீட்டிற்கு guru peyarchiயும் நடக்கக்கூடிய அமைப்புகள் தான் ஒரு முக்கியமான கிரக பெயர்ச்சிகளாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். சரி, இப்போது பன்னிரெண்டு ராசிகளும் என்ன மாதிரியான அமைப்புகளில் கண்டிப்பாக எந்த மாதிரியான நன்மை சாதக பாதகங்களை அனுபவிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்றதில் பார்த்துடலாம். கடகராசிக்காரர்களுக்கு ஆகா ஓகோன்னு இருக்க போதும். இந்த வருஷத்தை நான் ரெண்டாக பிரிப்பேன். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே வந்து அவர் உச்சமாக போகிறார். இது ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பு. வருடத்தின் ஆரம்பத்தில் வந்து அவர் மிதுன ராசியில் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் குருவா குரு பகவான், உங்களுடைய ராஜயோகாதிபதியான குரு பகவான் இப்போது ராசியில் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து இருப்பார். அதுக்கப்புறம் ரெண்டாம் ரெண்டாம் இடத்திற்கும் வருவார். அப்போ இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்கள் செலவு செலவு செலவு, பயணம் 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 என்கின்ற அமைப்பாக இருந்தாலும் கூட ஜூன் மாத ஆரம்பத்திலிருந்தே பிற்பகுதி ஆறு அல்லது ஏழு மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் கடகராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குங்க. ஐயா, போன வருஷமே உங்களுக்கு எனக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க, ஆனால் அஷ்டமச்சனி முடிஞ்ச மாதிரியே தெரியலங்க அப்படின்னு கூட நிறைய பேருக்கு இப்போது எண்ணங்கள் இருக்குது. ஏன்னா அஷ்டமச்சனி முடிஞ்ச ஒரு பத்து நாள்லேயே மறுபடியும் எட்டாம் இடத்துல போய் ராகு வந்து உட்காந்துக்கிட்டார். கடகராசிக்காரர்கள் நிம்மதியாக இல்லை என்பது தான் உண்மை. பூச நட்சத்திரக்காரர்கள் கூட கொஞ்சம் பரவாயில்லன்னுவேன், ஆனால் அந்த ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள் இன்னும் என்னடா கஷ்டப்படுவதற்கு மீதம் இருக்கிறது என்கின்ற அளவு அளவில் கொஞ்சம் மனசு நொந்து தான் போயிருக்கிறீங்க. இவங்க எல்லாருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பகுதி ஜூன் மாதத்திலிருந்தே மிகப்பெரிய தைரியம், தனபாக்கியம் போன்றவைகள், எதிலும் ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, அதாவது உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கிடைத்த வாய்ப்பை நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு, அந்தஸ்து கௌரவம் மதிப்பு கூடுதல் போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும். அஷ்டமச்சனியில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு கடுமையான துன்பத்தை அனுபவிச்சிங்க இல்லையா? அந்த துன்பங்களிலிருந்து நிரந்தரமான விடுதலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. குடும்பத்தில் யாராவது நெருங்கிய உறவினரை இழந்தவர்கள் இந்த உயிரிழப்புகளை தவிர்த்து வேற பண இழப்புகள், குடும்ப உறவுகள் இழப்புகள், நட்பு இழப்புகள், இந்த மாதிரி மானம் மரியாதைலாம் போச்சு, இவங்க எல்லாத்துக்கும் அது திரும்ப ரெக்கவர் ஆகக்கூடிய நல்ல வருஷமாக இந்த வருஷம் இருக்குங்க.
வாழ்க்கை திரும்ப கிடைக்கும். வாழ்க்கையை நல்ல விதமாக வாழ முடியும். வேலை அமைப்புகளில் இது வரைக்கும் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகும். படிக்க முடியாத தன்மையில் இருந்து வந்த பள்ளி மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள், கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்தில் இருந்ததை விட கல்வியில் நல்ல ஆர்வம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஜீவன அமைப்புகள், வியாபாரம், தொழில் இதிலெல்லாம் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய அமைப்பு. மிக முக்கியமாக அஷ்டமச்சனியில் கெட்டுப்போன ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு. வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகலையே நினச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய அளவிற்கு ஒரு எழுபது எண்பது சதவிகிதம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக வருடமாகவே அமைஞ்சிருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு வருடத்தின் ஆரம்பமே அஷ்டமத்து சனிக்கு கோச்சார வேதை அமைப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ராகு, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருமா? கண்டிப்பாக. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில்.